Hello friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் கொஞ்சம் கடுப்பில் இருக்கேன். என்னென்னா, மேடத்தோட தங்கச்சி கால் பண்ணாங்க. குமார் தாலானா மதர்சா அனா ஒத்தியானா சலூன் அப்படின்னாங்க. ஓகே மாமா அப்படின்னு. அப்புறம் திருப்பி கால் பண்ணி, குமார் அவஷேரோ அனா பேத் நைம் தெகி அனா அனா கூல் அனா கத்தமா கத்தமா ஜாகரா ஜீப் அனா மதர்சா அப்படின்னாங்க. அதுக்கும் ஓகே மாமா என்ன. இப்போ மாமாவோட வீட்டுக்கு வந்து, சாரி, மேடத்தோட தங்கச்சி வீட்டுக்கு வந்து ஃபோன் பண்ணி சொன்னேன். அவங்க வீட்டு பணிப்பெண் இந்த பைய எடுத்துன்னு வந்து கொடுத்தாங்க. இந்த பைய எடுத்துன்னு போய் அவங்கள அவங்க ஸ்கூல்லேருந்து நேராக சலூனுக்கு இட்டுன்னு போகணும். அவங்கள விட்டுட்டு வந்து நம்ம மேடத்திட்டுன்னு நம்ம பசங்களை போயிட்டுன்னு வரணும். இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரமாக ஸ்கூல் விட்ருவாங்க. இன்றைக்கி வியாழக்கிழமை, அதனால் இன்றைக்கி சீக்கிரமாக முடிஞ்சிடும். 1 மணிக்கெலாம் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் எங்கன்னா போகிறாங்களா இல்லையான்னு தெரில. இன்றைக்கி வேலை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். பார்ப்போம். ஆரம்பத்தில் அரபி பேசுறது கொஞ்சம் தப்பாக இருந்தால் மன்னிச்சிடுங்க. ஏன்னா நம்மளுக்கு தான் அரபி பேச வராது. போவோம். அந்த சலூன் எங்கே இருக்குதுன்னா, ஐயோ, அவுட்டாட் ஓரா, அவுட்டாட் ஓரான்னு சொல்லக்கூடாது. அந்த சூக் கோல்டு நகைக்கடைலாம் இருக்குது, அதுக்கு பக்கத்தில் இருக்குது. அங்கே தான் போகணும். காலையில் ஷார்ட்ஸ் வீடியோ கவனமாக வண்டி ஓட்டுங்கன்னு போட்டிருந்தேன். இப்போ நானே ஃபோன் பேசிக்கினே டிரைவிங் பண்ணுறேன். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே ஏரியாக்குள்ளே, சின்ன சின்ன தெருவுக்குள்ளே, அதனால் பயம் இல்லாமல் பிளாக் பண்ணினே ஓட்டுறேன். கண்ட்ரோல் இருக்குதுல்ல, ஒரு 6 வருஷமாக டிரைவிங் பண்ணுறேன்ல வெளிநாட்டில். இட்டுன்னு வந்து சலூனில் விட்டுட்டேன். கரெக்டாக அங்கே பின்னாடி இருக்குது அந்த சலூனு. அந்த சலூன் பேர் வந்து ரமதா, ரமதாவை அது ஏதோ ஒன்று. அப்புறம் இறக்கி விடும் போது ஒரு விஷயம் ஒன்று கேட்டாங்க. இருங்க, பின்னாடி கேமரா ஆன் பண்ணிக்கிறேன். கரெக்டாக சலூனில் எடுத்துன்னு போய் நிப்பாட்டினேன். மாமா கீழே இறங்கி, குமார் மித்தை கலர்ஸ் சில்ட்ரன்ஸ் மதர்ஸா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. நான் சொன்னேன் இம்கின் சா ஹயத் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். 1 மணிக்கு முடியும்னு சொன்னேன். லேஷ் அப்படின்ட்டு கேட்டாங்க. ஏன்னு கேட்டால் நானா சொல்கிறது? அப்புறம் நானா சொன்னேன், லியோம் கமீஸ் மாமா கமீஸ் குல்லு கலர்ஸ் சா ஹயத் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். இன்றைக்கி வியாழக்கிழமை, அதனால் பசங்க எல்லாருக்கும் 1 மணிக்கு முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். ஓகே குமார், ஆனால் கலாஸ் ஆனால் சவி மிஸ்டு கால் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஓகே மாமா. இந்த ஆனா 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 அது மட்டும்தான் எனக்கு புரியுது, மற்றது எதுவுமே புரிய மாட்டேங்குது. அதனால தான் நான் பேசும்போதும் அந்த ஆனா ஆனா அதை மட்டும் சொல்கிறேன். இப்போ வண்டியில் பெட்ரோல் வர இல்லை, கம்மியாக ஆயிடுச்சுன்ட்டு சிம்பிள் வர வந்துடுச்சு. வீட்டுக்கு போயிட்டு பசங்களை இட்டுன்னு போக முடியாது. அதுக்குள்ளே மேடத்துக்கு கால் பண்ணி போய் வண்டிக்கு பெட்ரோல் போட்டுக்கின்னு அப்படியே வீட்டுக்கு போய் பழப்ப பார்ப்போம். என்ன பேசுறேன்னு எனக்கே புரியல, ஏன்னா சாப்பிடல.
சரி ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு போவோம். மேடத்துக்கு கால் பண்ணவே இல்லை. பெட்ரோல் ரொம்ப லோவாகவே நானே வந்து பெட்ரோல் போட்டுனுக்கிறேன். தெரியுதா? 91 ஃபுல், ஆதி ஃபுல், இப்படி வேணால் சொல்லலாம். ஒரு டைம் இந்த பெட்ரோல் பங்க்கில் வீடியோ எடுக்கும் போது தான் பெட்ரோல் பங்க்கில் வேலை செய்கிறவருக்கு எனக்கும் செம்ம பிரச்சனை ஆகிடுச்சு. அதுலேருந்து கொஞ்சம் வீடியோ எடுக்க பயமாக இருக்குது. சரி, டேங்க்கு ஃபுல்லாக ஆகட்டும். டேங்க்கு ஃபுல்லாகிறதுக்கு 6 தினார் ஆகிருக்குது. நம்பூர் காசுக்கு கிட்டத்தட்ட 1733 ரூபா. இந்த 1733 ரூபாய்க்கு ஆவரேஜாக எவ்வளோ கிலோமீட்டர் ஓடணும்னு பார்க்கலாம். இந்த இடத்துல இந்த செட்டிங்ஸ் இருக்கும். எங்கே இருக்குது இந்த செட்டிங்ஸ்? மாற்றினா நம்மளுக்கு எங்கே தெரியும். 462 கிலோமீட்ரு ஆவரேஜாக ஓட்டலாம். வண்டி எடுத்து வீட்டில் விடுவோம், மேடத்துக்கு கால் பண்ணுவோம். மேடம் வந்தாங்கன்னா போய் பசங்களை இட்டுன்னு வருவோம். அதுக்கப்புறம் மதியம் லஞ்ச் என்ன வருதுன்னு பார்த்து சாப்பிடுவோம். போய் ஸ்கூலுக்கு இட்டுன்னு வரது காட்ட மாட்டேன், லஞ்சு என்ன வருதுன்னு காட்டுறேன். இப்போ என்ன சொல்கிறதுன்னு தெரியல. டைமு 4:15 ஆகுது. லஞ்சு சாப்பிட்றேன்னு சொல்கிறதா இல்லை நைட்டு சாப்பாடு சாப்பிட்றேன்னு சொல்கிறதான்னு தெரியல. ஐயோ, பசங்களை ஸ்கூல்லேருந்து இட்டுன்னு வந்து விட்டுட்டு அப்படியே சுபாசாலம் போயிட்டு இப்போ தான் வரோம். என்ன லஞ்ச் வந்துக்குதுன்னு பார்க்கலாம். சிக்கன், இதுலேயும் சிக்கன், இது நான் வச்சது பருப்பு சாம்பார். இது ஃபுல்லும் காலி பண்ண போகிறோம். நம்ம பருப்பு சாப்பாடு பிசைஞ்சு கொஞ்சம் சிக்கனு கொஞ்சம் கறி. Chase friends. Chicken கொஞ்சம் காரமாக இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும். சரி ஃப்ரெண்ட்ஸ், உண்மையிலே செம்ம டயர்டாக இருக்கேன். சாப்பிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலான்னு பார்த்தா பசங்க வெளியே போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லின்னு வந்தாங்க. சாப்பிட்டு பசங்க இட்டுன்னு வெளியே விடலாம். இன்றைக்கி யார் முகத்தில் முழிச்சுனே தெரியல. ஓட்டம் கொஞ்சம் அதிகமாக ஓடினே இருக்குது. இப்போ பையனை இட்டுன்னு வந்து அவங்க தாத்தா வீட்டு விட்டுட்டு போகிறேன். வர வழியில் பையனோட ஃப்ரெண்டும் போய் இட்டுன்னு போகலாம் குமார் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். அப்புறம் கேட்டான், டேய் ஏன்டா இதுமாரி சாவடிக்கிற அப்படின்னு கேட்டது, இல்லை இல்லை நாளைக்கு ஸ்கூல் இல்லை தானே, நீ காலையில் படுத்து தூங்கு அப்படின்றான். இப்போ நான் சொன்னேன், ஏன்டா நாளைக்கு ஸ்கூல் இல்லை தான், ஆனால் இன்றைக்கி நைட்டு போலும் சுத்த வைப்பாங்களே, நைட்டு எல்லாம் வெளியே போவாங்களே அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, இல்லை இல்லை குமார் யாரும் போகல, நான் மட்டும் தான் போனேன் அப்படின்னு நம்மகிட்டே கதை விட்றான். அதுக்குள்ளே மேடம் கால் பண்ணாங்க, குமார் பையனை விட்டுட்டா வீட்டுக்கு வந்துட்டு எனக்கு மிஸ்டு கால் கொடு அப்படின்னு. எங்கே இட்டுன்னு போக போகிறாங்கன்னு தெரியல. ஸோ ரொம்ப டயர்டாகுது. சரி ஃப்ரெண்ட்ஸ், போவோம், பொழப்பு பார்ப்போம். வேலைக்குன்னு வந்தாச்சு, எப்படி போதோ. வீட்டுக்கு போயிட்டு மேடத்துக்கு மிஸ்டு கால் கொடுத்தேன். மேடம் என்னாங்க, குமார் நான் டெய்லர் கடைக்கு போவேன்ல, உவாஃபி முன்னாடி அங்கே போயிட்டு ஃபஸ்ட்டு ஃப்ளோர் போயிட்டு என் பேர் சொல்லிட்டு துணி வாங்கினு வா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதை நான் பையனை விடும் போதே சொல்லியிருந்தா டேரெக்டாக அப்படியே வந்து வாங்கிட்டு போய் வீட்டுக்கு போயிருப்பேன். இப்போ நான் வீட்டுக்கு போயிட்டு திருப்பி இங்கே வந்து டபுள் வேலை. வந்து மேலே போய் சொன்னேன். எங்கள் மேடம் பேர் சரியாக உச்சரிப்பு வரல எனக்கு. அப்புறம் தப்பு தப்பாக சொல்லி அவங்க சரியாக புரிஞ்சு எடுத்துன்னு வந்து கொடுத்துட்டாங்க நம்மள்ட்ட. அதை பின்னாடி மாட்டி வச்சுருங்க பாருங்கள். அது ஓப்பன் பண்ணலாம் பார்க்க முடியாது. கவர் பேக்கிங் பக்காவாக இருக்குது. இப்போ அதை எடுத்துன்னு போய் வீட்டில் கொடுப்போம். இன்னைக்கு நைட்டு 2 சாண்ட்விச் வாங்கி கொடுத்துருக்காங்க. அந்த டெய்லர் கடையிலேருந்து துணி வாங்கின்னு வந்து வீட்டில் கொடுத்ததுக்கு அப்புறம் அதை போட்டு பார்த்துருக்காங்க. சரியாக வரலன்ட்டு திரும்பியும் டெய்லர் கடைக்கு போய் அப்புறம் அவங்க அந்த துணியெல்லாம் கட் பண்ணி தைச்சிக்கின்னு அப்படியே வர வழியில் நீ சாப்பிட்டேன்னு கேட்டாங்க. சாப்பிடல மாமான்னேன். எதனா சாப்பிட்றியான்னு கேட்டாங்க. இல்லை மாமா வேணாம், வீட்டில் கொஞ்சம் கிரேவி இருக்குது, நான் கடையில் பரோட்டா வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். இல்லை இல்லை இரு அப்படின்ட்டு போய் அப்புறம் பசங்களுக்கு எனக்கு கேட்டாங்க, எத்தனை 2 மொஷக்கல் வேணுமா ஒன்று வேணுமான்ட்டு. அப்புறம் ஒன்றே போதுன்னா சரி அவங்க நான் 2 வாங்கின்னு வரேன். அப்புறம் செவனப் வேணுமா பெப்சி வேணுமான்னு கேட்டாங்க. பெப்சி கேட்டேன். பெப்சி தான் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இந்த பன்னு வாங்கிட்டு வந்திருக்காங்க. வேணாம்னு சொன்னாலும் விட மாட்டேருக்காங்க. டெய்லியும் வாங்கி கொடுத்துட்றாங்க. அப்பா டெய்லியும் இந்த மொசக்கல்லே சாப்பிட்டு ஒரு மாதிரியாக இருக்குதுங்க. வாங்கி கொடுக்கறதுக்கு கீழே வீச முடியும். சரி ஃப்ரெண்ட்ஸ், பசங்க யாரும் வெளியே போகல. இதை சாப்பிட்டு உண்மையாக உடம்பு டயர்டாக இருக்குது. படுத்தோன்னு தூங்கிடுவேன். நாளைக்கு வேலை இல்லை, லேட்டாக எழுந்தாலும் பரவாயில்ல. நாளைக்கு வேலை எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். Okay, bye, thank you.